தினமும் இவர்கள் சென்று காட்டிற்கு சென்று அந்த சமித்தை சேகரித்து எடுத்து வர வேண்டும். ஒவ்வொரு வித்தியார்த்திகளில் பாடசாலை மாணாக்கர்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலையை செய்ய வேண்டும். ஒரு முறை கிருஷ்ணருக்கும் சுதாமா என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணர் அவர்களுக்கு அந்த முறை வந்தது. காட்டிற்கு சென்று அந்த சமித்தை சேகரித்து வந்து யாகத்திற்கு உபயோகக்கூடிய அந்த குச்சிகளை சேகரித்து வருவதற்காக இருவரும் காட்டிற்கு செல்ல வேண்டும். குரு பத்னி சாந்தீபனி மகரிஷியின் பத்னி, குழந்தைகள் நீங்கள் இருவரும் வெகு தொலைவு சென்று எடுத்து வர வேண்டிய சூழ்நிலைகள் இருப்பதால் உங்களுக்கு வழியில் சாப்பிடுவதற்கு சிறிது அவல் கொடுத்து அனுப்பினார்கள் குரு மாதா. இருவரும் காட்டிற்கு சென்றார்கள். சமித்தை சேகரித்தார்கள். சேகரித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று காற்று மழை வந்துவிட்டது. சுதாமா கையில் சுதாமா துண்டுல ஒரு ஓரமா குரு மனைவி குரு பத்னி கொடுத்த அந்த அவலானது இருந்தது. காற்று வேகமாக அடித்து மழை வந்ததால் கிருஷ்ணர் ஒரு பக்கம் ஒதுங்கிவிட்டார், சுதாமா ஒரு பக்கம் ஒதுங்கிவிட்டார். மழையோ நிற்பது போல் தெரியவில்லை. சுதாமா மரத்தின் நிழலில் அமர்ந்து, சரி, குரு மாதா கொடுத்த அந்த அவல் இருக்கிறது, நமது பங்கை நாம் எடுத்துக்கொள்வோம், பிறகு கிருஷ்ணரிடத்திலே கொடுக்கலாம் என்று சிறிது சிறிதாக தனக்கு உண்டான பாகத்தை சுதாமா சாப்பிட்டு விட்டார். அப்படியும் மழையே நிற்கவில்லை. தனது பாகம் போய் கிருஷ்ணருடைய பாகம். ஆனால் மழை நிற்காததால் இவர் கிருஷ்ணருடைய பாகத்தையும் சாப்பிட வேண்டியதாய் ஆயிற்று. இரண்டு பேருக்கும் குருமாதா கொடுத்த அந்த அவலை இவர் சாப்பிட்டு விட்டார். மழை நின்றது. கிருஷ்ணரிடத்திலே சொன்னார், இதே போல மழையில் ஒதுங்கியதால் உனது பாகத்தையும் நானே சாப்பிட்டு விட்டேன், தவறாக நினைக்காதே என்று. கிருஷ்ணர் அதையும் ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குருவினிடத்திலே அவர்கள் படிப்பு அனைத்தும் முடிந்து அவரவர்கள் வாழ்க்கையின் பொருட்டு ராஜ்ய பரிபாலனம் செய்ய கிருஷ்ணரும் பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுவதற்காக சுதாமாவும் சென்று விட்டார்கள். வாழ்க்கை உருண்டு ஓடியது. குசேலர் பெரும் குடும்பஸ்தனாக ஆனார்கள். நித்தியமும் கிருஷ்ண பஜனை, கிருஷ்ண பிரேமை கொண்டு வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். அது அனைவருக்கும் நமக்கெல்லாம் தெரிந்ததே. வறுமை வாட்டியது. இருந்தாலும் குசேலர் அதை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. குடும்பம் பெரிய குடும்பமாக ஆகிவிட்டது. அடிக்கடி சுதாமாவின் பத்னி, உங்களுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ரொம்ப பழக்கம் சிறு வயது முதலே, அதனால் அவரிடம் சென்று தாங்கள் நம்மளுடைய சூழ்நிலையை சொல்லலாமே என்று பல முறை சொல்லி வந்தார்கள். இவர் அதை காதில் போட்டு கொள்ளவில்லை. வருடங்கள் ஓடியது. சிரமங்களும் ஜாஸ்தியாகி கொண்டிருந்தது. எப்போதும் போல மனைவி கூப்பிட்டு, நீங்கள் கிருஷ்ணரை ஒரு முறை போய் பார்த்து வந்திருந்தால் சௌகரியமாக இருக்கும் என்று சொல்ல, சரி இவளும் ஜாஸ்தி சொல்கிறார், நம்மளும் சிறு வயது மித்திரனை போய் பார்த்து வருவோம் என்று கிளம்ப ஆயத்தமானார். எப்படி சொல்லுகிறது புராணங்கள் என்று சொன்னால், குடும்பத்தில் அவருக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு எதுவுமே இல்லை அப்படி என்பதாக நமக்கு புராணங்கள் சொல்கிறது. இவர்களோடு அந்த தெருவில் பழக்கமான ஒரு சில நபர்கள் இவர் கிருஷ்ணரை போய் பார்க்க போகிறார் என்றவுடன் குசேலர் வீட்டில், அதாவது சுதாமா வீட்டில் ஒன்றும் இருக்காது, ஆனால் நாம் ஏதாவது கொடுத்து அனுப்புவோம் என்று அவர்கள் சேகரித்து சிறிது அவுள் கொடுத்தார்கள் என்பதாக நமக்கு புராணங்கள் இருந்து தெரிகிறது. அவர்கள் கொடுத்த அவலை ஒரு துணியில், அது கந்தலான துணி, கிழிசலாக இருக்கிறது, அதில் கட்டுவதற்கு கூட இடமில்லாத அளவுக்கு அது சிரமமாக தான் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு ஓரமாக கட்டிக்கொண்டு தன்னுடைய பால்ய சிநேகிதனார கிருஷ்ணரை பார்ப்பதற்காக சென்றார். நமக்கு இதிகாசங்கள் இப்படி கூறுகின்றன. அவர் போய் அந்த காவலாளி, ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடிய கிருஷ்ணரின் காவலாளிகள் அவர்கிட்ட போய் இது போல கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த வாயில் காப்பாளர்கள் இவரின் உடையை பார்த்து உள்ளே அனுமதிக்க தயங்குகிறார்கள் அவர்கள். அப்பொழுது இவர் சொல்லுகிறார், நான் சுதாமா வந்திருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. உடனே அந்த வாயில் காப்பாளர்கள் போய் சுதாமா அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய அந்த பதமானது கிருஷ்ணர் ருக்மிணியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பகவானுக்கு கேட்கிறது. உடனே அவர் ஓடோடி வந்து வாயிலில் சுதாமாவிற்கு பாத பிரக்ஷாலனம் செய்து அவரை கட்டி அணைத்து தான் ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ராஜாவிற்கே உண்டான அந்த நாற்காலியில் உட்கார வைக்கிறார். இது உனது ஆசனம், நான் எப்படி உட்காருவேன்? இல்லை உட்கார சுதாமா அப்படி என்று கூனி குருவி குறுகி.